அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க அவசியம் இந்த பதிவை முழுவதும் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமையிலிருந்து ஓரளவாவது நீங்க வெளியில வர முடியும். நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். ஆடி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் நாளைய தினம் இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் நம்ம வீடுகளில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய வேண்டிய மஞ்சள் வழிபாடு பற்றி இன்னைக்கு காலையில மற்றொரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்காதவர்கள் நம்ம சேனல்ல போய் அதையும் செக் பண்ணி பாருங்க. மிக எளிய வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு. நம்முடைய வீட்டில் எந்த ஒரு தடைகள் இருந்தாலும், வேலை கிடைப்பதிலையோ, திருமணம் நடப்பதிலையோ, அல்லது வந்து குழந்தை பிறப்பதிலையோ, அல்லது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் தடங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த மஞ்சள் வழிபாட்டை ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூட்சமமான வழிபாடு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ராகு காலம் அப்படிங்கிறது மூணு நாலரை, three to four thirty P M நாளைக்கு. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை, நைன் டு டென் தேர்ட்டி. இப்போ செவ்வாய்க்கிழமை ராகு காலம் அப்படின்னாலே துர்க்கை வழிபாடு அன்றைய தினம் செய்வது. அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்துல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நிறைய பேர் செய்வாங்க. நாளை நம்முடைய தோஷங்களை எல்லாம், பிறவி தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய பிரதோஷம். பொதுவாக பிரதோஷம்னா அந்த பிரதோஷ வேலையில நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் தானே நம்ம வந்து வழிபாடுகள்லாம் செய்வோம். சிவநாமத்தை உச்சரிப்பது, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து தியானம் செய்வது, சிவனுக்கு உரிய பூஜை பொருட்களை, அர்ச்சனை அர்ச்சனை பொருட்களை, அபிஷேக பொருட்களை கொண்டு வந்து போய் தருவது, இதெல்லாம் நம்ம செய்வோம். நீங்க என்ன நாளைக்கு காலையில வரக்கூடிய தொண்ணூறு நிமிடங்கள் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுலேயும் ஒரு ஒரு சூட்சமம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம ராகு காலம் யமகண்டத்தை வந்து நம்ம ஒரு நல்ல நேரமாக கருத மாட்டோம். அது வந்து நல்ல விஷயங்களை செய்வதற்கு அது ஏற்ற நேரங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒதுக்கி வச்சிடுவோம் அந்த நேரத்தை. இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தருவோம். ஏன்னா அது ராகு பகவானுக்கு உரியது. அதே போலவே கேது பகவானுக்கு உரியது தான் யமகண்டம். ஒவ்வொரு நாள்லையும் ராகு பகவானுக்கு ஒன்றரை மணி நேரம், கேது பகவானுக்கு ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து ஒதுக்கி இருக்கிறோம். அதை தான் நம்ம ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல விஷயங்கள், ஒரு பூஜை பண்ண போறீங்கன்னா நீங்க ராகு காலம் யமகண்டத்தை பார்த்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற வேலைகள்ல செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த செவ்வாய்க்கிழமை நாளை காலை நைன் டு டென் தேர்ட்டி, ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூறு நிமிடங்களை நம்ம வந்து சரியாக பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கும். கடன் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினையினால ஏற்படுது. அதுவும் வந்து நமக்கு ஒரு தோஷம்தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ம ஒன்பது கிரகங்கள் இருக்குது. அதில் ராகு கேது மட்டும் சுற்று வட்டார பாதை கிடையாது, நிழல் கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. மற்ற அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வெள்ளி இவங்களுக்கெல்லாம் வந்து சு சுற்று வட்டார பாதைகள் வந்து இருக்கின்றன. இந்த கேது அப்படிங்கிறவர் கடன் பிரச்சனை உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். எப்படி சனி பகவான் வந்து கடனுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறாரோ அதே போலவே கேது பகவானும் கடன் சுமைக்கு காரணமாக இருக்கிறார். அதனால தான் கேதுவோட அருள் வேணும்னா நம்ம விநாயகர் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த செவ்வாய்க்கிழமைகள் நாளைக்குன்னு கிடையாது, பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய யமகண்டம் காலையில ஒம்போதுல இருந்து பத்தரை மணி வரைக்கும் நம்முடைய கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் இந்த யமகண்ட நேரத்துல சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஜஸ்ட்டு நீங்க வந்து ஒரு தட்டு ஏதாவது எடுத்துக்கிட்டு, பித்தளை தட்டோ அல்லது செராமிக் கப்பன் சாசர் இருக்கும்ல, அந்த தட்டு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா ஜஸ்ட்டு ஒரு வெத்தலை கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டாம். அதுல ஒரு கைப்பிடி கொள்ளு, கேது பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. அந்த கொள்ளுக்கு மேலே ஜஸ்ட்டு ஒரு பத்து ரூபாயை வச்சுட்டு நம்ம வந்து பணம் சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் சேர்த்து வைப்போம். அந்த கவரில் அந்த கேது பகவானை வேண்டிக்கிட்டு கைப்பிடி கொள்ளு மேலே ஒரு பத்து ரூபாயோ அல்லது இருபது ரூபாயோ, இல்லை என்கிட்ட ஒரு ரூபாய் தான் இருக்குது அப்படின்னா கூட அந்த ஒரு ரூபாயை அதில் வைத்து அந்த ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதை செய்யுங்க. மனதார வேண்டிக்கோங்க, என்னுடைய கடன் சுமை மிக விரைவில் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா கேது பகவானோட அருள் நமக்கு வேணும். கடன் சுமையிலிருந்து நாம் வெளியில வருவதற்கு கேதுவோட அருள் வேணும். நிறைய பேர் ராகு கேது அந்த ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. எல்லாராலையும் அந்த கோவில்களுக்கு, நவக்கிரக கோவில்களுக்கெல்லாம் எளிதாக போயிட்டு வர முடியாது. அப்படிப்பட்டவர்கள் அவங்களுக்கு வந்து பிரீத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை நாம் தாராளமாக செய்யலாம். ஸோ இதற்கு தேவை கொள்ளு தான். உங்கள் வீட்டில் ஏற்கனவே கொள்ளு பருப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு அதற்கு மேலே நீங்கள் ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் கூட போதும். அதற்கு மேலே நீங்கள் அந்த பணத்தை வச்சு சம்பிரதாயத்துக்கு ஒரு பணத்தை வச்சு வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை கவரில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லை தனியாக இதுக்குன்னு ஒரு கவர் எடுத்து நீங்கள் அந்த கவரில் இந்த சில்லற காசுகளையோ பணத்தையோ சேர்த்து வைக்கலாம். அல்லது மைத்ரேய முகூர்த்த கவர்லேயும் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அப்படி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்கள் செய்யலாம், காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும். அப்படி நம்ம செய்தோமேயானால் நிச்சயமாக கடன் எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் மிக சீக்கிரத்தில் வெளியில் வரலாம். இப்போ என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் கேஷ் இருக்குது, அஞ்சாயிரம் கேஷ் இருக்குது அப்படின்னா கூட அந்த பணத்தை நீங்கள் கொள்ளு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடன் வாங்கியவர்கள்கிட்ட போயிட்டு அந்த தொகையை தருவது அப்படிங்கிறது அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம செவ்வாய் சனிக்கிழமைகளில் நம்ம வாங்கின கடனில் ஒரு சிறு தொகையை திரும்பி செலுத்தும் போது அந்த கடன் சுமையானது மிக விரைவில் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சுட்டு மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாடு, அதுலேயும் நாளைக்கு அங்காரக பிரதோஷம் அப்படிங்கிறதால கடன் தீருவதற்காக நீங்கள் சிறப்பான வேண்டுதல் செய்யலாம். நீங்கள் வந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் ருத்ராட்ச தீபம் ஏற்றுறவங்க ஏற்றலாம், அல்லது வில்வ இலை தீபம் ஏற்றுறவங்க ஏற்றலாம். மாலை நாலரைலேருந்து ஆறு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த சிவ மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் உங்களால் முடிந்த வேண்டுதலை ஜஸ்ட்டு ஒரு அருகம்புல் எடுத்துகிட்டு போய் நந்தியம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு பச்சரிசி மாவை உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் தூவி விடுங்க. சின்ன சின்ன எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு அது உணவாக இருக்கட்டும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.